வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? குளிர்லாம் எப்படி இருக்குது? அந்த மாதிரி தான் கேட்கணும் போல் இருக்குது இப்போது. ஏன்னா அவ்வளோ குளிர், சரியான பனி அடிக்குது. நம்ம வீட்டுக்குள்ளேயே ஃபேனும் போட முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ஃபேன் போடாமலே குளிரில் நம்ம பெட்ஷீட் போத்திட்டு தான் படுத்துட்ருக்கோம், அப்படி தான் இருக்கோம். அப்போ வெளியில் படுத்துட்ருக்கவங்க நிலமெல்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அதனால தான் இந்த வருஷத்தில் நாங்கள் இந்த பெட்ஷீட் கொடுக்கறத இது 6வது முறையாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த வாரம் எந்தெந்த ஏரியாலாம் கொடுத்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
படுத்து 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 படுத்து. நான் தான், நான் தான், நான் தான், பயப்படாதீங்க. சாப்பாடு சாப்பிட்றீங்களா? சரி, உட்காந்து படுத்துக்கங்க. படுத்து படுத்து. பயந்துட்டாரு.
ராமராஜ் தான்.
யாராவது வந்து இது பண்ணுவாங்கல்ல.
நான் கட் பண்ணிட்டேன் பயந்து.
என்னங்க, சாப்பிட்டு படுங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? தெரியுதா? ஆ, ஏன் இங்கே படுத்துட்டு இருக்கீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல அப்படி படுக்க வேண்டியதுதானே? வெறும் தரையா சில்லுன்னு இருக்காது. அங்கே படுத்துறீங்களா? சரி வரேன், சாப்பிடுங்க. பிரிச்சு தட்டா? கொடுங்க, பண்ணு பிரிச்சு தரேன். என்ன சாப்பிடு சாப்பிடு. சூப்பர். தண்ணி அதில் இருக்க, தண்ணி குடிச்சுக்கோங்க. சாப்பிட்றியாடா? ஆமாய்யா, கொஞ்சம் வேலை கரெக்டாக இருக்கறனால வர முடியல. சாப்பிட்டீங்களா? இந்தாங்கய்யா. பண்ணு சாப்பிட்றீங்களா? சரி, இன்னும் நல்லா தூங்குறாரு ஐயா. ஐயா வணக்கம். நாங்கள் தான், நாங்கள் தான், நாங்கள். படுங்க படுங்க. நல்லா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கோம் ஐயா.
சாப்பிட்டீங்களா? பண்ணு இருக்கு, தரட்டுமா? சாப்பிட்றீங்களா?
வரட்டுமா? நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி சார். படுக்கட்டையா?
அப்படியே போத்திட்டா? பெட்ஷீட்டு லுங்கி போட்டு படுத்திருக்கீங்க. அப்படியே படுத்துக்கங்க, படுத்துங்க. லுங்கி எடுத்துக்கங்க, பெட்ஷீட் தரேன். சாப்பிட்டீங்களா ஐயா? சாப்பிட்டீங்களா ஐயா? சாப்பிட்டீங்களா? குளிர், போத்திட்டு படுங்க, கொசு கடிக்குது. பன்னு இருக்கு, சாப்பிட்றீங்களா?
கொடுங்க.
சாப்பிட்றீங்களா? நன்றி ஐயா, நன்றி. சாப்பிடுங்க, சாப்பிட்டு படுங்க. படுத்துங்க ஐயா, படுத்துங்க, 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 படுத்துங்க. சாப்பிட்டீங்களா? பன்னு சாப்பிட்றீங்களா?
கொடுங்க.
சாப்பிட்றீங்களா? நன்றி, ரொம்ப நன்றி. ஐயா, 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 இந்தாங்க பெட்ஷீட் போத்திக்கங்க.
போத்தி விட்டு வந்துடுங்க.
ஐயா பெட்ஷீட் எதுக்கு ஐயா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? பன்னு இருக்கு, சாப்பிட்றீங்களா? இந்த இருக்குங்க. ஐயா இந்தாங்க, சாப்பிட்டு படுங்க ஐயா. ரொம்ப நன்றி. சாப்பிடு. படுத்து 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 படுத்து. அவர் நல்லா தூங்குறாரு. சாப்பிட்டீங்களா ஐயா?
ஆ, சாப்பிட்டேன்.
சாப்பிட்றீங்களா? பன்னு இருக்கு, சாப்பிட்றீங்களா? ஆ, சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டு படுங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.